நாட்டுப்புற கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நந்தா போக போறேன்டா.
ஆ ஆ
நாட்டுப்புற கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்கப்பட்ட நந்தா போக போறேன்டா. ஆ
ஆ
ஏறு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் நாட்டுப்புற கெட்டு போச்சு. சுத்தாடு சுத்தின்னு வா அப்படியே. அம்மா மூணாவது ஒரு கோலை கொடுத்துட்டான் கடவுள். காடு வா வாழ்ந்து வீடு போ போ போட்டு. ஓகேண்ணா ஓகேண்ணா. அம்மா முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டணு, அவ கொசு கட்சியே செத்து போட்டா. அவத்தான் கொசு கட்சி செத்து போனா. ரெண்டாம் தாரம் ஒரு ஐசு வரைய ராய கட்டணு, அவ ஈ கட்சியே செத்து போட்டா. அவத்தான் ஈ கட்சி செத்தாலே நம்மளுக்கு கஞ்சி ஊத்த ஒரு ஆள் ஓணணும். மூணாம் தாரமா ஒண்ணு கட்டண கடப்பாக்கம் கற்பகம் கற்பகம் என்னத்துக்கு நான் கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டேன், சுத்திங்கன்னு தான் வந்து நிற்பான். ஏண்டின்னு கூப்பிட்டா போதும் மூத்திரம் பெஞ்சுப்பான். என்னாடியான்னு கேட்டா சுகருங்க நிக்கலன்றுவான். எல்லாம் என் குடும்ப கஷ்டம், என்ன பண்றது? ஒரு குடும்பத்துல கேஸ் அடிச்சிருந்தா வேவுது, குண்டு அடிச்சிருந்தா வேவுது, நம்ம தான் தள்ளி மேய்ச்சி போகணும். அப்படியா முண்டை எங்கனா இருந்தா கண்ணை மூஞ்சி காட்டிக்கின்னு ஒரு பொம்பளை புள்ளைய பெத்து போட்டு காலை கலப்பிக்கின்னு போட்டா நான் சாவ முடியுமா? நானு நான் பண்றது காலம் போற போக்கல. வயசுக்கு வந்து இந்த நிலைமையை ஆயிக்கிற. எவனா ஈத்துக்குன்னு ஓடுறேன்னு கேட்குறேன், எங்கனா ஓடுறாள்? இங்கேயே சுத்தி கிடக்குறேன். அந்த ஆளையும் அறக்கிறது அறுத்துட்டான், அறுத்து கடிக்கிறது.
அப்பா அப்பா அப்பா, நட்சத்திர தென்றலில் மனம்
நாயி எட்டி பாக்குது.
பறப்போம், உறவை உலகில் அளப்போம். என்ன பண்ற?
என்ன பண்ண?
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவை உலகில் அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு புது வாழ்வின் கீதம் பாடு.
அது நிக்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன்?
போடுப்பா, ஆடி துண்டாடு. சித்திரங்களை பாட சொல்லலாம், தென்றலை ஜன்னல் ஒன்று போட சொல்லலாம். ஆமாப்பா,
தண்டலில் ஊஞ்சல் ஒன்று போட சொல்லலாம்.
சித்திரங்களை பாட சொல்லலாம், தென்றலை ஜன்னல் ஒன்று போட சொல்லலாம். புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், பொன்னாடை இமைக்கு போர்த்து விடலாம். பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் மாடை தைத்து போடலாமோ. சூரியன் மண்ணின் நீரில் ஊற்றலாம் ஊற்றலாம், சொர்க்கத்தில் புகைப்படத்தை காட்டலாமோ. வானம் பாதி வானிலே வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானமெட்டி பார்க்குது, திறகை விரித்து பறக்கும், உறவில் உலக இழக்கும்.
ஆமாப்பா,
என் பொண்ணு
அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன். அப்படியே ஒரே வெட்டு தலை துண்டா போய் என்னாண்டு விழுந்துரும். கண்ணை பாரு நல்லா.
என்னடி என்ன இப்படி பண்றல என்ன?
வேற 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 எப்படி பண்ணுவாங்க?
சின்ன வயசுல ஜட்டி கூட போடாதோ தெருவுல சுத்திங்க அடப்பண்ணி அப்பா கொஞ்சம் கொண்டு பெல்லா கொடுமான்னு கேட்பேன், கிள்ளி கொடுப்பேன். இப்போ வராதா?
வாயை முடுப்பேன். ஒரு பொண்ணுகிட்ட பேசுற பேச்சா இதெல்லாம்?
என்ன குழந்தை
நான் உனக்கு பொண்ணா இல்ல முறை பொண்ணா?
அப்பா அப்பா தான் கூப்பிட்டேன்.
அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கல் எடுத்து அடிக்க போறாங்க பாரு உன்னை.
என்னடிய
ஒரு பொண்ணுகிட்ட இப்படியா விளையாடுவாங்க? நான் உனக்கு பொண்ணா இல்ல முறை பொண்ணான்னு கேளுங்களேன்.
வயசாகி போனாலும் அப்பனுக்கு பொண்ணு பொண்ணு தான்.
பொண்ணு பொண்ணு தான், அது யாரும் இல்லைன்னு அது யாரும் மாத்த முடியாது. முறை பொண்ணுகிட்ட விளையாடுற மாதிரி விளையாடுற.
எங்க போய் வரீங்க?
போ, நான் சொல்ல மாட்டேன், நீ கொம்பு எடுத்து அடிக்கிற.
போ, பக்கத்து வீட்டு கோயில் சாமி அடிப்பான். அதுக்குதான் இப்ப ஆடிங்கிற ஆட்டமா ஆடிங்கிற.
போப்பா.
போ அம்மா, சூத்துல கூட கறி இல்ல.
என்னப்பா வாய மூடு.
அவன் நீ பாரு என்ன பண்ண போறான் பாரு.
எனக்கு போடுற உணவெல்லாம் நீ வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு நீ பெருத்து போற.
ஏய் இங்க வா,
நான் இருக்க இருக்க உள்ள வாங்கிட்டு போறேன்.
இந்த பையன் உங்களை போய் படிச்சுட்டு வானா. நான் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடியாம என்ன வேலை இது?
போப்பா, எல்லாம் உன்னாலதான் வந்து நான் என்ன என்ன பண்ண தெரியுமா?
ஆ நல்லா பண்ணானா நீ அப்பா மாதிரி வராது.
சீப்ப.
ஒரு நேரத்துல நானும் உங்க அம்மாவும்
ஐயோ ஐயோ, அட பாய் மனுஷா. அப்பா ம் ம் ம்
அப்பா நான் வேலைக்கு போயிட்டு வருவேன், உங்க அம்மா சோறாக்கி வைப்பா, நான் வந்து சாப்பிட்டு படுத்துருவேன். வெளி தாப்பால் போட்டுக்கணும், எதிர் வீட்டு கோபால் கூட போயிடுவாங்க உங்க அம்மா. வேணும் போயிட்டு வர வரைக்கும் உட்காந்து.
நீ என்ன பண்ணுவ? எதிர் வீட்டு கண்ணம்மா கூட போயிடுவேன்.
அக்கா கூட சுத்தி கிடப்பாரு.
நல்ல அப்பா, நல்ல அம்மா.
என் வீட்டு கதைன்னா தானே வந்துடுவான் வெளியே அவன். ஓ வெள்ளத்தோடு
அப்பா இங்க பாருங்கப்பா, அவன் கூட இனிமே நான் பாடசாலைக்கு போகவே மாட்டேன் தெரியுமா?
உன்னை யாரையும் படிக்க சொல்றது?
நீ தானே.
எத்தனை எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு த திறந்துக்கிறாங்க.
ம்
போய் அவன் தாலியா இருக்கணும் போத்தானா?
ஐயோ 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 ஐயோ
ஒரு குடும்ப கஷ்டம் தெரிந்தாங்க, குடும்ப கஷ்டம். ஒரு அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சி கொடுத்த ஒரு வருஷம் வச்சுக்கிறாளா? நான் அம்மா இல்லாத பொண்ணுன்னு
ஐயோ ஐயோ
போலாம், நான் குட்டிக்கு நீ செத்து போலாம். நான்
செத்துறாதப்பா, உன்னை நம்பி கண்ணம்மாயா இருக்கிறாங்க.
கண்ணம்மா இருக்கிறாளா?
அதை உக்காந்துட்டு இருக்கிறாங்க பாரு, பச்சை கலர் புடவை கட்டிக்கிட்டு உன்னையே பாத்துக்கிட்டு.
இங்க வா, என்னண்ட வா, இங்க வா.
என்னப்பா? ம்
எங்க போய் சுத்திட்டு வர?
நான் எங்கேயும் போகலப்பா, அவன் கூட தான். அவன் என்ன கூட்டிட்டு போனான் தெரியுமா?
பல்லாங்குழி ஆள்னானா பல்லாங்குழி ஆனானா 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 தெவடியா முண்டை சாவடிச்சிடுவேன்.
இல்லப்பா. ஐயோ ஐயோ ஐயோ,
பெத்த பொண்ணு கூட வானான்னு சாவடிச்சிடுவேன்.
அப்பான்னு கூட பார்க்க மாட்டா. பக்கத்திலே பாறாங்கல் இருக்குது, எடுத்து போட்டு உன் தலையை நசுக்கிடுவேன்.
சாவாடிய என்னை சாவடிச்சிட்டு போ. அம்மா நல்ல பொண்ணுன்னு நான் காப்பாத்தணும் பாரு.
ஐயோ அழாதப்பா அழாதப்பா அழாதப்பா, நீ அழாதப்பா நீ அழாதப்பா நீ அழாதப்பா அழாதப்பா.
சரி அயல இது மாதிரி மோதாத அப்பா நான் மாறிடுவேன்.
அங்க என்ன மாதிரி நீ? ஐயோ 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 ஐயோ.
அம்மா குட்டியா, என் செல்லமே, என் நோட்டை, என் ஜாங்கிரியை, என் வெள்ளக்குஞ்சியை,
அப்பா சொல்லுப்பா. ஐயோ ஆமா. ஐயோ ஐயோ அப்பா, உன் கோலம் உடச்சிட்டப்பா, சின்னதாயிடுச்சு.
என் பெருசா ஒண்ணு எதனா பார்த்து போயான். என் வாயை கலத்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க.
இல்லப்பா.
அம்முக்குட்டியா, என் செல்லக்குட்டியா, அடுத்த வாரம் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
அப்பா சொல்லுப்பா. அடுத்த வாரம் யாருக்கு?
எனக்கு
ஐயோ ஐயோ, ஏன் அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கியா?
அப்பா தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்.
உனக்கு இந்த வயசுல வேணா கல்யாணம் பண்ண தோணுதா உனக்கு?
இல்லைம்மா, உனக்கு கல்யாணம் பண்ணனா அப்பா அம்மா வந்து பாத பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க.
வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சிருக்கிறிய? ஆமா,
அப்பா மட்டும் இல்லை அம்மா இல்லைன்னு நியாயம் மாட்டேன்.
நான் ஏன் அழுக போறேன்?
அதனால எதிர் விட்டு கண்ணம்மாவை ரெடி பண்ணிக்கிறேன் கம்முன்னு.
ஐயோ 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 ஐயோ.
ஏம்மா செல்ல பொண்ண
ம் வயசான ஆசை உன்னை விட்டு போகுதா பாரு.
என்னடியா
என்ன என்ன அடிய
என்னங்க என் மேல தப்பு வந்து செருப்பு கைதி அடி வாங்கி போறேன். நான் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
பொழக்கத்தான் போறாங்க உன்னை.
இந்த ஏழைங்க ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
அப்பா நிறுத்துப்பா.
முந்நூறு ரூபாய் பைனான்ஸுக்காரன் வாங்கி போடுறான்.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, எங்க அப்பா சம்பாதனை.
நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி வாயில ஊற்றிக்கிறேன். உடம்பு டயர்டு, என்ன பண்றது? முப்பது ரூபாய்க்கு ஆன்ஸ் வாங்கிக்கிறேன். பத்து ரூபாய் வத்தி பத்தி பீடி வாங்கிக்கிறேன். பத்து ரூபாய் ஊறுகாய் டம்ளரு இது வாங்கிக்கிறேன். மீதிலாம் எடுத்தாந்து கொடுக்குறேன்னு அப்பா இல்லை அம்மா இல்லாத பொண்ணு ஒழுங்கா தானே குடும்பம் பண்ணணும்.
யாருன்னா வாயை திறந்து கேளுங்களேன், இந்த கிழமை இல்லாதெல்லாம் ஆட்டம் ஆடுது.
கை வந்து ஆடுது, நீ பார்த்துங்க இருக்கிற கை வந்து ஆடுறத.
ஆமா. ஐயோ ஐயோ,
ஐயோ
சரிப்பா, எதுக்கு இல்லாதத பொல்லாததை ஏன் பேசி கிடக்கணும்? அப்பா இங்க பாருப்பா, நான் குளிக்க போறேன்.
என்னதா அடிங்கம்மா கோணக்காளிய, போன தீபாவளிக்கு தானே குளிப்பாட்டினா, வேற அடுத்த தீபாவளி வந்தா தான் குளிக்கணும்.
நான் குளிக்கிறதுக்கு போக போறேன்ப்பா. அப்பா நீ ஆம்பளை புள்ள, நீ குளிக்காம இருக்கலாம், நான் பொம்பளை பொண்ணாச்சு, அப்படி இருக்க முடியுமா?
போ குளிமா குளி, நாலு பேர் நின்னுங்கன்னு பாப்பானுங்க வேடிக்கை, நீ அவுத்து போட்டு குளிச்சுட்டு வா.
என்னப்பா? ஐயோ
ஏண்டி ஏண்டி என் மானத்தை வாங்குறே?
எங்கேயும் போலப்பா, அது வரைக்கும் பாருங்க குளக்கற, அங்க போய் தான் குளிக்க போறேன்.
இன்னும் அந்த கொலகாரிலே தான் இருக்கிறியா?
ஆ சரி, அப்ப நான் ஏரிக்கு போவேன்.
இன்னும் வரலையா? சரிக்கு போ.
ஏரிக்கு போனா ஏன் இன்னும் ஏரியில இருக்கிறேன்னு கேட்பேன். இப்ப குளத்துக்கு போனா ஏன் குளத்துல இருக்கிறேன்னு கேக்குறேன்.
சரி மட மண் இதுக்கு தான் குளிக்க வேணான்னா நான் சோப்பு சோம்பு சும்மா வந்த பார், ஏரியில களிமண் இருக்க வாரி பூசி குளிச்சுட்டு வா.
சரி, சோப்பு ஷாம்பு கொடுப்பேன், நான் போறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி வாங்கி தருவியா தர மாட்டியா?
என்ன நையா நையா எவங்க வாயாந்து வச்சுக்கிறாமா? எவன் சம்பாதிச்சு வந்து கொடுத்துக்கிறான்? எவனை ஈத்துக்கு ஓடி செவடியா முண்டை கேட்கறியா? நீ சும்மாவா வரான் போற மாப்பிள்ளை முப்பது சவரம் மோட்டார் சைக்கிள் கேட்கறான், கீரை போண்டா கேட்கறான், எவன் தாக்கா அர்த்தாந்து வைக்கிறது?
ஐயோ, அது கீரை போண்டா இல்ல, ஹீரோ ஹோண்டா.
நம்ம
ஐயோ ஐயோ
அப்படியே தாலி காட்டிக்கன்னு உன்னை அனுப்புறேன். கஷ்டப்பட்டு பைனான்ஸ் வாங்கி நான் தாலி கட்டி அனுப்புறேன்னா போன வண்டி போன எப்பா நான் முயாம ஆயிட்டேன்ப்பா, எப்பா ஏன் மாசம் வாங்க நாத்தனாரெல்லாம் கூட்டுக்கணும், என் தாலி அறக்கும்.
ஐயோ, முழுகாம
ஒன்பதாம் மாசம் வா எப்பா, எனக்கு யானை மேல குதிரை மேல எப்பா, யானை மேல குதிரை மேல எப்பா.
இங்க வா, பொம்பளை கூட பழுக்க மாட்டா.
இவ இல்ல இவ வீட்டு குழந்தைய படுத்துக்க எவன் வீட்டு தாக்கப்பா அறக்கா சீமனத்துக்கு எல்லாத்தையும்.
உன்னுடைய பேரை கொடுத்து எப்ப?
என் பேர் குழந்தை என் பிள்ளைக்கு பிறந்தா தாண்டி எனக்கு கொல்லி வைக்கும்.
ஆமா, ஏன் என் புள்ள உன்னை பேர குழந்தை கூப்பிடாத, பார்த்தானு கூப்பிடாத, வாய் நிறைய
ஊரா மூட்டுக்கு மிஷினரி புள்ள பத்த போடுற மிஷினரி.
பெத்த கடமைக்கு செஞ்சுதான் ஆகணும்.
நான் என் தாத்தாக்கு என் வீட்டு வாரிசை சுமந்தினா நான் உன்னை காப்பாத்துவேன். உன் வீட்டு வாரிசை சுமக்கோ நான் யானை மேல குதிரை மேல வா.
பாருங்க,
இவ்வளோ நியாயம் பேசுறிய. குழந்தை பிறந்து கார்த்தி மாசம் பிறந்தா போதும், ஆம்பளை எனக்கு மாலையை தூக்கி மாட்டி இறுத்து பெத்த புள்ளிக்கு ஒரு மாலை. எப்பா ஓ எப்பா என் வீட்டுக்காரர் மாலை போட்டுக்கிறாரு எப்பா, நான் உன் பேரன் கொடுத்தா போட்டுக்கிறான், நீ வர சொல்லோ. இடிமுடி பையி, ஜோல்லா பையி, நெய்யி தேங்காய், அரை சவரம் மோந்திரம், காலு சவரம் மோந்திரம், வயல துண்டத்துக்கு மிச்சரு எவன்டா தாக்க அறுத்து வைப்பான்.
ஐயோ செஞ்சுதான் ஆகணும்.
இவன் வேண்டுதலுக்கு இவன் கும்பிடுறான்னா கடை உட வாங்கி கடை உட வாங்கி கொடுத்தா இங்க இருக்கிற சாமி கும்பிடல, கேரளாக்கு போறாங்களாம். அங்க வரி பணத்தை செலுத்த இங்க இருக்கிற நாமம் போட்டுக்கின்னு போறாங்க, திருப்பதிக்கு போறாங்கல்ல. இங்க இருக்கிற சாமிலாம் சாமியா தெரியலையா? இங்க வா.
சொல்லுப்பா.
கல்யாணமே பண்ணிக்கூடாது.
சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கல. நான் கண்ணு இஸ்திரி கிடையாது.
நீ கண்ணி இஸ்திரியா கிடக்கணும்.
ஐயோ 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 ஐயோ.
மட மண்ணப்ப குடிச்சிட்டு வா.
சரிப்பா, நான் போறேன். அப்பா, நான் குளிக்கும் பொழுது நீங்க மேல இருந்து பாத்துக்கிட்டு இருங்க.
நீ குளிக்கிட்ட
நான் குளிக்கிறது இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, யாருன்னா வராங்களான்னு காவலுக்குறீங்க.
பார், வயசான காலத்துல ஏரியே எரிச்சலாகுது.
ஆ,
நீ போனா சாவ அடிச்சிடுவேன்.
ஏரி எரிச்சலா கிடையாது, ஏரிய தூர் வாரிட்டாங்க, தண்ணி அதிகமா இருக்கு. நான் போறேன், சரியா?
போ போய் அம்மா போ போ.
அப்பா பத்திரமா பாத்துக்கப்பா, எனக்கு நீச்சல் கூட தெரியாது.
எனக்கு மட்டும் தெரியுமா அண்ணா? என் பொண்ணு குளிக்க போகிற வருவா.
ஐயோ அப்பா வாப்பா
என்னடியா
அப்பா, ஐயோ அப்பா
ஏம்மா மாலா
அப்பா, என்ன காப்பாத்துப்பா, என்ன காப்பாத்துப்பா.
டீ தாமா போட்டாங்கன்னா அது காபி கேட்டு கிடக்குறேன்.
ஐயோ அப்பா, நான் குளிக்கும் பொழுது தவறி விழுந்துட்டேன்ப்பா, நீரோடியில வாங்கப்பா.
ஐயோ அம்மா ஓ என்னை பார்த்தா அம்மா அம்மா நீ அழாதம்மா, நீ தண்ணியை கட்டிமா புடிச்சுக்கம்மா.
வாப்பா வாப்பா, மூச்சு முட்டுதுப்பா. ஐயோ அப்பா, தண்ணி வலிக்கு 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 ஓடுதுப்பா, வாப்பா.
அம்மா நீ தண்ணியை கட்டிமா. ஐயோ உன் வயசுல நீ பார்க்காத தண்ணிங்களாம்மா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல, மதால் போடல. யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல.
ஆ, என்ன இது? அரவங்காட்டுக்கு வந்து நீரோடு ஏதோ பெண் அடித்து செல்கின்றாளே, யார் என்று தெரியவில்லையே.
ஐயோ யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கலப்பா.
ஐயோ பெண்ணே, என்ன உனக்கு?
யா ராஜா யார்
நான் உன்னை காப்பாற்றுகிறேன், கவலைப்படாதே பெண்ணே. என்ன உனக்கு? நான் உன்னை காப்பாற்றுகிறேன் பெண்ணே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நீ கவலைப்படாதே பெண்ணே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நான் உன்னை காப்பாற்றுகிறேன் பெண்ணே. என்ன ஆனது உனக்கு? என்ன ஆனது? என்ன ஆனது? என்ன ஆனது பெண்ணே உனக்கு? என்ன ஆனது? மேலாடை போடு, மேலாடை போடு, மேலாடை போடு, மேலாடை போடு பெண்ணே, மேலாடை போடு,
மயிலுக்கு போர்வை போட்ட என் வரல.
மேலாடை போடு பெண்ணே. அப்படி இருக்கக்கூடாது, மேலாடை அக்கமாக போடு. நான் காப்பாற்றி விட்டேன், கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றி விட்டேன்.
எங்கத்தரா வந்த என் தாலி அறக்க எங்கத்தரா வந்த நீ?
ஐயோ,
உன்னால கம்பெனில ஒரு பொம்பளை வேட்டக்கார கூட நிக்க மாட்டேங்குது. அடா பாவி, சத்த சளியாட்ட நின்னுங்கிறேன் நானு. ஈராயிராமா நெத்தியா?
என்னாச்சு? மேலாடை போடு பெண்ணே.
அப்பா
என் பாவி, நானா கத்துறேன்?
ஆ,
என் வாயை பாரு,
நீ இல்லையா?
என் பொண்ணு கத்துறாடா.
பாப்பா,
ஐயோ, உனக்கு மகளா?
அப்பா அம்மா அப்பாவை தனியா விட்டுட்டு போட்டியாம்மா?
என்னாச்சு தெரியலையே.
எப்பா டே தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாடா, டே குடிக்காதடா பாடு தான்
ஐயோ, யார் யாரு?
எப்பா டே வாடா ஃபர்ஸ்ட் நைட்டு பண்ணலாம்ப்பா.
அட யாரு? முதல் உதவியா? முதல் உதவி என்ன?
எப்பா என்ன பண்ண போற? ஐத்தாதரா டே ஐத்தாதரா மாணவர்.
தண்ணி அப்பதான் வெளியே வரும், தண்ணி வெளியே வரும் அப்பதான்.
ஆ ஐத்து நாம வர்றேன் நான் ஐத்தவா?
ஆ ஏய், நீ ஏத்த நான் ஏத்துறாரு.
எப்பா அப்பா தவுக்குல வாய்
ஐயோ அப்பா, என்ன பாச்சு உங்களுக்கு?
இப்போ தாண்டி உடம்ப காய வச்சுக்கணும் அந்த வெளியே வைக்கா சொன்ன இப்பதான் தெரிஞ்சது.
அப்பா நான் நீரோடு போது குளிக்கும் போது விழுந்துட்டேன், நீங்களா காப்பாத்துறீங்க?
நம்ம அப்புறம் பேசிக்கலாம். என்னடா டேய் போனா டேய் என்னையே எப்படி பீராக்க போ உள்ள போட வர காயில போட.
என்னப்பா என்னப்பா தனியா பேசுறீங்க?
நான் மென்டலுமா, நானு மென்டல். நான்
அப்பா நான் குளிக்கும் பொழுது விழுந்துட்டேன், நீங்களா அப்பா என்ன காப்பாத்துறீங்க?
ஊர்ல இருக்கிறவன் வந்து காப்பாத்தணும், நான் காப்பாத்துறது யார் காப்பாத்துவான்? குளிக்க போவாதடி எப்படியா முண்டை குளிக்க போவாதேன்னு சொன்ன கேட்டியா?
ஐயோ நனைஞ்சிட்டீங்களேப்பா, துணி வச்சு தொடச்சுக்குப்பா, நினைச்சிட்டு பாரு.
நான் துணி வச்சு துடைக்காத நேரத்து துடைப்பாங்க. ஆ நிக்க மாட்டான் பழுக்குது இவன். என்னடா போடா போ.
அப்பா
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியாத பீராஜி கிடக்குற நீ வந்து போ உள்ள போ போ வராத போ.
அப்பா இங்க வாப்பா. யாருப்பா அவரு?
பைனான்ஸுக்காரு வராரு, கல்யாணத்துக்கு பணம் கொடுத்துட்டு போக வராரு.
ஏன் வராரு? கல்யாணத்துக்கு பணம் கொடுத்துட்டு போறாரா? அப்பா இருந்தாலும் பைனான்ஸ்காரர் ரொம்ப அழகா இருக்காரு.
இது என்ன வம்பு வச்சுக்க போது பாரு இன்னைக்கு. ஐயோ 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 ஐயோ
என்னப்பா உக்காரு. ஆமா எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆமா உனக்குதான் நீச்சல் தெரியாத, நீ எப்படி என்ன காப்பாத்துன?
விடு கூட நாட்டாமக்காரன்ட ஓடனா நீச்சல் கத்தாரா
எதுக்கு? அம்மா கத்துல.
கத்துக்குன்னு வந்தா காப்பாத்து.
எங்க? ஆமா, அவங்கள உடம்பு பரவாயில்லையா?
ஆமா நீங்க யாரு?
நான் தான் உங்களை காப்பாத்தினேன், நான் தான் காப்பாத்தினேன்.
நீங்க தான் என்ன காப்பாத்துறீங்களா? ஐயோ உங்களுக்கு என்ன அடிபட்டுருச்சாங்க, எப்படி திரும்புங்க. ஐயோ நீங்களே வர்றதுன்னா நான் முழுகி சேர்த்துருப்பேங்க.
உங்களுக்கு என்ன அடிபட்டுச்சுங்களா? ஐயோ, நான் பயந்தே போயிட்டேங்க.
இல்லைங்க ஒண்ணு இல்லைங்க.
ஐயோ, நீ கவலைப்படாது, நான் பயந்தே போயிட்டேங்க. நான் தான்
யாரு வீட்டுல நடக்கிறது மாதிரியா
சரிங்க.
கவலைப்படாது, நான் தான் உங்களை காப்பாத்தினேன்.
மான கப்பல் ஏறுது.
ஐயோ, அடி எதுவும் படலையே.
நான் ஏன் உயிரா இருக்கணும்? நான் செத்த பிறகாவது
இல்லைங்க
ஐயோ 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 ஐயோ, நீ கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
கழட்டி சீர் போட்டு
எனக்கு இங்க பாருங்க, இங்க நாங்க
ம்,
எப்படியா முண்டை
வலிக்குது. என்ன பாருங்க.
எங்க வலிக்குதா?
ஒரு பெத்த அப்பா எதுக்கு இது மாதிரி வேலை செய்யறிய?
ஐயோ, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஐயோ
அப்பா அம்மா விளையாட்டு விளையாட்டு
இல்லைங்க. ஐயோ அப்பா என்னப்பா பண்ற?
ஒன்னும் இல்லம்மா. அவா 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 அவா
ஐயோ ஐயோ உனக்கு ஒண்ணுமே தெரியலப்பா, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த பாருங்க, இதை எடுத்து இப்படி போட்டு நல்லா நல்லா இருக்கணும்.
சாவடிச்சிடுமா, சாவடிச்சுட்டு அவனை தள்ளி மூடு. அதுக்கு தான் ஆடிக்கிற செவடியா முண்டை. எப்படி அப்பனை ஆத்தா மாரியே இருக்கிறப்போ, எப்படி அப்பனை படுக்க வச்சுட்டு எப்படி அவ ஊர் மேயறாலும் அதே மாதிரி இருக்கிறப்போ, ஏய் ஆத்தா மாதிரியே இருக்கிற. என்னப்பா என்ன கையை புரியாது, சாத்தி போடுவேன். என்ன கைய?
யாரு உங்க அம்மாவா இது?
அம்மா இல்ல அப்பா.
அப்ப ஆண்டி நல்லா இருக்கிறாங்களே.
ஆம்பா நான் சைக்கிள் ஆண்டி வா மலையாள படம்.
ஐயோ ஐயோ வாய்
போடா போடா போடா.
ஐயோ வாங்க அப்பா. ஐயோ
உன்னை அடிக்க கூடாது, அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
ஓ யாரு இது? ஏன் எங்க போய் அடிக்கிற?
என்னடா என்னடா நாசத்தை போனா அடிப்பா, என்னடா ஆம்பளை மாதிரி வர அடிக்கிறேன்னா?
ஏய் போ உள்ள போ.
ஆடங்கோ ஆத்தாலே
ஏய் மாமனை போய் கூட போ உள்ள போ.
இருங்க இருங்க, கோவப்படாதீங்க. வாப்பா
ஏய் போடி உள்ள ரஞ்சிதா, போடி உள்ள போடிங்க.
ரஞ்சிதாவா?
இங்க வாப்பா.
நான் ரஞ்சிதா, நீ நித்யானந்தா சாமியாரு. வா கடல்ல தனி தீவு வைக்கலாம்.
அப்பா இங்க பாருப்பா. அப்பா அவர் என்னை காப்பாத்தினாருல்ல, அதனால அவர்கிட்ட நான் நன்றி சொல்லிட்டு வரேன்.
ம்
நீங்க வீட்டுக்கு போங்க.
நான் எங்களுக்கு சொல்ல தெரியாதா?
நீ சொல்லாதப்பா, நீ விழுந்த, நான் தானே விழுந்த.
ஏய் ஓடி அடிங்க அம்மா.
நல்லா பஞ்சு போல இருக்குதியா?
பையன் கண்ணும் பசுமா ஓட்டி போக வந்துக்கிறாமா. ஏய் பரவாயில்ல, உயிரிலும் மேலான என் மகளின் மாலாவின் உயிரை காப்பாற்றிருக்கிறார்.
ஆ மேலான ஆ
மிகவும் நன்றி. ஓ ஆ என்னப்பா
நீ சொன்ன நான் கேட்க மாட்டேன், அவங்க சொன்னா கேட்பேன்.
ஐயோ ஓ
இந்த என்னவோ குதிக்குது. நாளைக்கு வயிற்று வீங்க வச்சுக்கின்னு வர சொல்லத்தான் தெரிய போது பாரு பாரு, உங்க அம்மா வீங்க வைக்க போறான் பாரு அவன்.
ஐயோ பாப்பா. ஐயோ
ஓ போயா வாசப்பில்ல காவல் இருக்கியா? போயா வாசப்பில்ல போய் காவல் இருப்போம்.
என்னப்பா என்னப்பா விளக்காத்ததை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துங்கிறேன்.
எங்க சொல்லுங்க.
என்னங்க, நான் குளிக்கும் பொழுது தவறி விழுந்துட்டேன்.
ஆ நான் தான் காப்பாற்றினேன்.
நீங்களா என்ன காப்பாத்துனீங்க? நீங்களே விரலி விழலை என்றால் நீரோடியில் அடிச்சு சென்று நான் செத்தே போயிருப்பேங்க.
ஆ ஆமாங்க, நானே இல்லை என்றால் நீங்க இறந்திருப்பீங்க.
என்னங்க, அதனால என்ன நீங்க காப்பாத்துனீங்கல்ல, உங்க மேல
ஆ ம் என் மேல எதுவுமே இல்லையே.
ஐயோ உங்க மேல
ஏங்க என் மேல எதுவுமே இல்லைங்க, துணியை தவிர.
ஐயோ கா
கா காக்கா காலையில பார்க்கலாம்.
ஐயோ காக்காவ காலையில பாக்கலாமா?
ஆ ஐயோ சொல்லுங்க, என்ன சொல்ல வர்றீங்க?
இவருக்கு ஒண்ணும் தெரியல போல. என்னங்க, ஒன் ஃபோர் த்ரீ.
ஆ ஒன் ஃபோர் நூத்தி நாற்பத்தி மூணு நூத்தி நாற்பத்தி எட்டு சொல்லிருந்தா கூட பரவாயில்ல.
ஐயோ என் அறிவு கொழுந்து.
ஆ ஆ ஆ ஐயோ தெரியலங்க.
என்னங்க உங்களுக்கு நிச்சயமா தெரியல? ஐயோ என்னங்க, என்ன நீங்க காப்பாத்துனீங்கல்ல, I love you.
ஆ ஆ ஐயோ என்ன சொல்றீங்க?
ஆமா,
என்னை பார்த்த உடனே
மாலா
கல்ல எடுத்து போட்டு உன்னை சாக அடிச்சிருவேன்.
சாவடிச்சிரு போட
என்னை பார்த்தவுடனே உங்கள் என் மீது ஆசை வந்து விட்டதா?
ஆமா, நீங்க யாரு?
ஆமா, நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டு இளவரசன் நான்.
ஐயோ, ஒரு நாட்டு இளவரசரா?
ஆமாங்க.
அப்ப ரொம்ப கொடுத்து வச்சவ நானு.
ஆமா, நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன?
நானே இதே ஏழ்மை குடியில் பிறந்தவள் தான்.
அப்படியா மாலா?
என்னுடைய பெயர் தான் மாலா.
எப்பொழுது நான் உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே உன் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
இருந்தாலும் நான் சொல்ல தயங்கினேன். இருவரும் எல்லாரும் வாழ்க்கை ஈடுபட வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியாங்க?
மாலா, அடி ஆடி மாசம் காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சேத்தானிக்க மானி அடி நானே ஆனி.
என்னங்க?
ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தணைக்க மானே மாங்குயிலே, உன்னை நானே பூங்குயிலே.
ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தானிக்க அடி நானே ஆடி காஞ்ச மாடு நல்ல கப்பலாதா மாட்டை விடுத்தா போல நல்ல கப்பலாதா புறப்பட்டு பறக்கிற ஆடி மாசம்.
வாடி கொஞ்சம் செத்தணைக்க மானே மாங்குயிலே, உன்னை நானே பூங்குயிலே.
ஏத்துக்கிற பாய் விரித்து யாரு வந்து எட்டு ஊத்தி ஊத்தி கையானத்தி நான் பேச நீ பேச
மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி பார்த்தால் என்ன?
மாமங்கார பார்த்தா என்ன, மூச்சு வாங்க வேண்டாம் என்ன, என்ன கத்தா போதும் மறுபடியும் பேசுறோம். அடி ஆடி மாசம், அடி ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம். மாலா, நாம் இருவரும் எப்போதும் இப்படிதான் இணை பிரியாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ம்,
ஆமா, எனக்கு தான் ஆசை இருக்கின்றது. உனக்கு ஆசை என்பதே கிடையாதா?
ஆசையா நிறைய இருக்குங்க, அதிகமா இருக்கு.
ஆ, எப்படி எப்படி சொல்லிதான் ஆக வேண்டும்.
நான் சொல்லணுமா? என்னங்க?
ஆ
ஊத்திக்க மாமா ஒரு ரவண்டி ஊறுகாயா நான். ஊத்திக்க மாமா ஒரு ரவண்டி ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஆஹா,
எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்கா வேணுமா, இஞ்சி பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாயா நான் இருக்கேங்க. இந்த மூளை வந்து பர்பி பர்பி தானா பழக்காட்டு பர்பி தான், குல்பி குல்பி தானா அர்க்காட்டு குல்பி தான்.
ஆஹா, சபாஷ் சபாஷ்.
பர்பி பர்பி தானா பாலக்காட்டு பர்பி தான், குல்பி குல்பி தானா அர்க்காட்டு. சின்ன சின்ன ஆசை நான் சுட்டு வச்ச தோசை,
ஆஹா
சின்ன சின்ன ஆசை நான் சுட்டு வச்ச தோசை, ஊத்திக்க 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 ஊ.
மாலா, நாம் இருவரும் எப்போதும் இப்படிதான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் நான் எதற்காக தெரியுமா இந்த அரவங்காட்டுக்கு வந்தேன்? என் தங்கையை தேடி வந்தேன். என் தங்கை தவறு செய்து விட்டால் அதனால் அவளை காண வேண்டும் என்று வந்தேன். புறப்பட அடுத்தவனும் சென்று பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.